சிங்கப்பூர்லேருந்து பாலிக்கு நாங்கள் ஜெட் ஸ்டார் விமானம் மூலம் கிளம்பினோம்.
சிங்கப்பூருக்கு சின்னதாக ஒரு பாய் சொல்லிட்டு வான்பரப்பில் நாங்கள் பறந்துட்டு இருந்தோம். பாலி விமான நிலையம் சின்னதாக அழகாக இருந்துச்சு. நானும் புக் பண்ணியிருந்த டிராவல் ஏஜென்ட் எப்படி இவங்க காத்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி தான் ஒரு பேர் பலகையோட காத்துட்டு இருந்தார். என்னுடைய முதல் நாள் பயணத்திட்டத்தில் கருடன் விஷ்ணு பண்பாட்டு பூங்காவுக்கு போகிறது இருந்துச்சு. அதாவது இது GVK அப்படின்னு பாலியில் கூப்பிடுறாங்க. இது ஒரு பெரிய ஏக்கர் கணக்கில் இருந்துச்சு. உள்ள போனா ராமாயணமும் மகாபாரதமும் கண்ணு முன்னாடி வந்து நின்றுச்சு. கட்டணம் செலுத்துறதுக்கு நாங்க வரிசையில் நின்னோம். பேருந்து வழியா அந்த ஏக்கர் கணக்கில் இருந்த பூங்காவை பார்த்தோம்.
சிலைகள் பிரம்மாண்டமாக அங்கங்கே இருந்துச்சு. அந்தந்த சிலைகளுக்கு கீழே தான் கட்டிடங்களே இருந்துச்சு. கருடன் மேலே விஷ்ணு உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு கீழே தான் அந்த பிரம்மாண்டமான அருங்காட்சியக கட்டடம் இருந்துச்சு. நம்மூர் ராமாயணம் தானே பார்த்துருப்பீங்க. பாலியில் ஒரு லைவ் ராமாயணம், அதுவும் நெருப்போட அருமையான அந்த ராமாயணத்தை அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.